அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சாகுபடியில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து கீரை பற்றிய சா விஷயங்கள், அடிப்படை விஷயங்கள். இந்த கீரை வளர்ப்பில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நம்மளால் விற்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும்தான். நான் ஏற்கனவே போன எபிசோடில் சொன்னேங்க, ஐடியில் வேலை பார்க்குற பசங்க திருவண்ணாமலையில் அல்லது க கிருஷ்ணகிரியில் உற்பத்தி பண்ணி லாரிகள் மூலமாக பெங்களூருக்கு கொண்டு போயிட்டுருக்காங்கன்னு. இன்றைக்கி எல்லாருக்கு எல்லா இடத்துலையுமே தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான உணவுப் பொருள் வந்து கீரை. ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு சென்ட் இடம், ஒரு சென்ட் இடத்துலேருந்து ஒரு ஏக்கர், கால் ஏக்கர், அரை ஏக்கர் எது முடியுமோ அதை வளர்க்கலாங்க. நம்ம விற்கக்கூடிய அந்த விற்பனை விஷயத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா, யார் வாங்குறா அவங்கள்ட்ட மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப அசால்ட்டாங்க. எல்லா கீரையுமே ஒரு முடி வந்து உங்கள்கிட்ட குறைஞ்சபட்சம் எட்டு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா அளவுக்கு எடுக்கிறாங்க கண்டிப்பாக. ஒரு சில நேரம் பத்து ரூபா வரலும் எடுக்கிறாங்க. அதாவது பொதுவான கீரைகளை. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமான நேரங்கள்னால எப்படி மோசமாக வச்சாலும் அஞ்சு ரூபா குறையாதுங்க. அதே மாதிரி இந்த ஒரு சில வகை கீரைகள், அதாவது வெந்தயக்கீரை, மணத்தக்காளி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக பத்து ரூபாயிலேருந்து பதினோரு ரூபாய்க்கு உங்கள்கிட்ட எடுத்துக்கிறாங்க. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூட எடுத்துக்கிறாங்க. ஐம்பது ரூபா, நாற்பது நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு. இந்த கீரையை வந்து நீங்கள் செய்கிறதுக்கான வழிகள் பாருங்கள். எங்கே கீரை செய்கிறவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், முதல் தடவை வளர்க்குறது வந்து அடி உரம் கொடுத்து வளர்த்து கொண்டு வர்றதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாங்க. இரண்டா அதை கிள்ளி எடுத்ததுக்கப்புறம் இரண்டாவது கீரை போடுறாங்க, இரண்டாவது தடவை வளர விடுறாங்க பார்த்தீங்களா, எந்த சத்தும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கிறது இருபத்தி நாலு நாள். அந்த இருபத்தி நாலு நாளுக்குள்ளே அது வளர்ந்து திருப்பி வரணும்னா வெட்டுன அன்னைக்கே அடி உரமாக காய்ந்த சாணம், தூளாக்கப்பட்ட சாணம் ஒரு பகுதியும், மண்புழு உரம் ஒரு பகுதியும், ரெண்டும் கலந்த கலவையை நம்ம அந்த பாதைகள்லேயே போட்டு வைக்கணுங்க. போட்டு தண்ணி விடணுங்க. இப்போ இன்றைக்கி கிள்றோம், இன்றைக்கி சாயந்தரம் கிள்றோம், இன்றைக்கே போட்டு விட்றணுங்க. அடுத்த நாள்லேருந்து ஆரம்பித்து ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பஞ்சகாவி அல்லது ஈயம் கரைசல் ஸ்ப்ரே பண்ணணுங்க.
தெளிக்க தெளிக்க, அதாவது காலையில் ஒன்பது மணிக்கு முன்னாடி தெளிக்கணும். ஏன்னா உணவு தயாரிக்கிற நேரம் வந்து ஒம்பது டு பன்னெண்டு, ஒம்பது அல்லது எட்டு மணிக்கு முன்னாடி தெளிக்கணுங்க. சாயந்தரமாக கூட தெளிக்கலாம். சாயந்தரமாக தரைவெளியில் ஊற்றி விடலாம். இரவு, அதாவது ஊற்றும் போது முதல் தடவை கிள்ளிட்டு ஊற்றும் போது முதல் தடவை ட்ரைகோடர்மா விரிடிங்கிற திரவம் அந்த இரநூறு லிட்டரில் ஒரு லிட்டர் கலந்துக்கலாம். மீனமிலம் மூணு லிட்டர் கலந்துக்கலாம். அசோஸ்பைரிலம் ஒரு லிட்டர் கலந்துக்கலாம். பாஸ்போ பாக்டீரியா கலந்துக்கலாம். இதில் என்ன, அசோஸ்பைரிலம்ங்கிறது இலை வளர்ச்சிக்காக, பாஸ்போ பாக்டீரியாங்கிறது வேர் வளர்ச்சிக்காக. இதெல்லாம் கலந்து தரையில் ஊற்றுறப்ப ஏற்கனவே நம்ம என்ன போட்டோம், கில் நினைக்கே மண்புழு உரமும் தூளாக்கப்பட்ட சாணமும் கலந்து கீழே போட்டோம். இப்போ நம்ம இந்த திரவங்கள்லாம் ஊற்றுறோம். அடுத்த தடவை கொடுக்குறப்ப கொஞ்சம் சாம்பல் சத்து நிமிர்ந்து நிற்கணும். சாம்பல் சத்துக்காக பஞ்சகாவியா கலந்துக்கிறோம் அல்லது பொட்டாஷ் பாக்டீரியா கலந்து இதை மட்டும் ஊற்றுனா போதுங்க. இந்த காரியங்களை ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிக்கலாம் அல்லது தரைவழி கொடுக்கலாம். அப்படி தொடர்ந்து பண்ணுறது. இருக்கிறதே இருபத்தி நாலு நாள், அதுங்குள்ளேயும் ஒரு காரியம் பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை அப்படிங்கிறப்ப நாலு தடவை செஞ்சாலே பதினாறு பதினெட்டு நாளுக்குள்ளே ஒரு நாலு தடவை தரையில் கொடுத்துடலாம், நாலு தடவை தெளிச்சிடலாம். படபட படபடன்னு எழுந்து வர வாய்ப்பு இருக்கும். எந்த வகை மண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமைப்போட பச்சை நிழல் வலை நம்ம அரசாங்கத்தில் கொடுக்குறாங்க தோட்டக்கலைத்துறையின் மூலமாக. அதில் நான் வந்து எனக்கு நிழல் வலை கூடம் அமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை சும்மா வச்சுருக்காங்க. அந்த நிழல் வலை கூடம் ஐம்பது சதவீதம் அரசாங்கத்தோட பணம்னாலும் ஐம்பது சதவீதம் உங்கள் பணம் அது. அப்போ அதுக்கான ஷெட்டு ஒழுங்காக போட்டு அந்த ஷெட்டுக்குள்ளே பாத்தி போட்டு நம்ம கொடுக்க வேண்டிய பொருள்கள் இதுதான். நான் இப்போ வேகமாக சொன்னது புரியலைனாலும் திருப்பி கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக ஜெயலாம். சரிங்களா? நன்றிங்க.